இறைவன் மிகப்பெரியவன். ஆறு அமர உங்களோடு ஒரு பதிவு பகிரணும்னு ஆசைப்படுறேன். இந்த இடம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெறும் மண்ணாதான் இருந்துச்சு. இந்த மண் எப்படி இருந்துச்சோ அதை விட ரொம்ப கேவலமா இருந்துச்சு. ஏன்னா இது வந்து கார்னருங்கிறதுனால எல்லா குப்பையும் இங்கே தான் போட்டு வச்சிருந்தோம். ஆனா இப்போ இது பசியாற்றுவோம் சமையல் கூடமாக மாறி இருக்கிறது. அப்போ அந்த பசியாற்றுவோம் சமையல் கூடமாக மாறும்போது சில செடிகளை வெட்ட வேண்டி வந்துச்சு. அப்போ இந்த இடத்துல ஒரு முருங்கை மரம் இருந்துச்சு. அந்த முருங்கை மரத்தை வெட்டி இங்க இருந்து பைப்பெல்லாம் கனெக்ஷன் கொடுக்கறது அப்படிங்கிறதுனால இந்த முருங்கை மரத்தை வந்து ஒண்ணும் இல்லாம ஆஹ் ஃபுல்லா வெட்டிடணும்னு சொல்லி அந்த தரையோட தரையா இருந்த அந்த வெட்டப்பட்ட மரத்தை ஒருத்தி என்ன செஞ்சா அப்படின்னா, தரையோடு தரையாக வெட்டப்பட்டு இருந்த அந்த மரத்தை ஒருத்தி என்ன செஞ்சான்னா கொத்தி விட்டா. இந்த மரத்துக்கு மேல நல்லா கொத்துரா போட்டு, என்னம்மா செய்யற அப்படின்னு கேட்டேன். நான் மரத்தை கொத்தி விட்டுட்டு இருக்கிறேன் ஏன்னு கேட்டேன். இல்ல பைப் கனெக்ஷன்லாம் வரணும், இதை வேரோட வந்து இது பண்ணி எடுக்கணும், வளரக்கூடாது, அதனால நான் கொத்தி விடுறேன்னு சொன்னான். அடுத்த வாரம் வந்து பாக்குறோம் தக தகன்னு தளைஞ்சிருக்குது. ஏன்னா இங்க வந்து முழுக்க கறி தண்ணி கழுவுவோம், அரிசி தண்ணி கழுவுவோம், பருப்பு தண்ணி கழுவுவோம், எல்லாத்தினுடைய சத்தும் இந்த இந்த பூமிக்கு இந்த இந்த பக்கத்திலே இருக்க மண்ணுக்கு தான் வருது. வந்த உடனே அதனுடைய சத்துல ரொம்ப தள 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 தளன்னு வளருது. வாரம் வாரம் ஒடிக்க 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 இது தள தள தளன்னு வளர்ந்துகிட்டே தான் இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு குரானோட ஞாபகத்துக்கு தான் வருது. மனுஷன் நினைக்கிறான் ஒரு விஷயத்த நம்ம அழிச்சிடலாம், சுவடே இல்லாம ஆக்கிரலாம், ஒண்ணும் இல்லாம போக்கிரலாம், நான் வந்து கொத்துறேன் நீ வளர்ந்துருவியோ, உன்னை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு நான் என்ன செய்யறேன் பாருன்னு மனுஷன் நினைக்கிறான். ஆனா இறைவன் என்ன நினைக்கிறான், ஒண்ணுமே இல்லாம பரிதாபமா வெட்டப்பட்டு, ஏற்கனவே அந்த மரம் வெட்டப்பட்டு கிடக்குது, அதையும் ஒருத்தி கொத்துறா, அதையும் தாண்டி இறைவன் நினைக்கிறான், உனக்கு யாரும் தண்ணி ஊத்த வேண்டியதில்லை, உனக்கு யாரும் தாதுப்புக்கள் போட வேண்டியதில்லை, உனக்கு யாரும் உரம் போட வேண்டியதில்லை, நான் கழிவு நீர்ல இருந்தே உன்னை வளர்த்து காட்டுறேன் பாரு. எப்படி எறும்பையும் கொசுவையும் பல இடத்துல அல்லாஹ் அத்தாட்சியா சொல்றானோ, அற்பமானவற்றில இருந்து அல்லாஹ் பெருசா சாதிச்சு கொடுத்துருவான். அது மாதிரி இங்க கழுவுற கழிவு தண்ணியில இருந்தே இந்த முருங்கையை உயிரோட்டமாக இத்தனை ரம்மியமாக அழகாக அதனுடைய கலரிங்க பார்த்தாலே அவ்வளவு ஆசையாக இருக்கிறது. இறைவனுடைய படைப்பினுடைய இந்த அதிசயத்தை வியக்க செய்கிறது. அந்த மாதிரி இறைவன் இந்த முருங்கை மரத்தை ஆக்கி தந்திருக்கிறான். இப்போ நான் பேக் டு the point வரேன். உங்கள்கிட்ட ஆறு அமர நான் பேசணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஆறு அமர பேசணும்னு சொன்ன விஷயம் அதுதான். பல சமயத்துல பல நேரங்கள்ல நம்மளை துன்பங்களும் சோதனைகளும், அது யார்கிட்ட இருந்து வேணா வரட்டுமே, இறைவன் நாடாம வரவா போகுது, இறைவன் நாடி இருக்கிறான், நம்ம கேட்கணும்னா இறைவன்ட்ட தான் கேட்க முடியும். இப்ப இறைவன் நாடி நமக்கு பல சோதனைகள் துன்பங்கள் துயரங்கள் வரும்போது எப்படி கழிவு தண்ணியில இருந்தாவது உன்னை வளர்த்து காட்டுறேன் பாருன்னு ஆண்டவன் இந்த முருங்கை மரத்தை வளர்த்து காட்டினானோ, அதே மாதிரி கழிவுல இருந்து தானே நம்மள இறைவன் கொண்டு வந்திருக்கிறான்.
மனிதனுடைய விந்து கழிவிலிருந்து, கருப்பை கழிவிலிருந்து தானே வெளியே வர்றோம். வளர்ந்து பத்து மாசம் இருந்து அதிலிருந்து வெளியே கொண்டு வந்த நம்மை இறைவன் ஈமான் என்னும் பெயரில் உயிரூட்டத்தோடு வளர்த்து கொண்டு வர்றான். இறைவனுடைய பெரிய அத்தாட்சிங்க அதெல்லாம். அதனாலதான் இறைவன் சொல்றான், நீ வெளியே போய் பாரு, என்னுடைய படைப்புகளை பாரு. நான் செடியை படைச்சிருக்கேன், மரத்தை படைச்சிருக்கேன், கொடியை படைச்சிருக்கேன், பறவைகளை படைச்சிருக்கேன், பூச்சிகளை படைச்சிருக்கேன். அதனுடைய அற்புதத்தை நீ வெளியே போய் பாரு, அதை பத்தி யோசி. அறிவுடையோருக்கு இதில் அத்தாட்சி இருக்கிறதுன்னு இறைவன் சொல்றான். இப்ப இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து இந்த முருங்கை மரத்தை பார்த்துட்டு கடந்து போக தான் செய்யறோம். இதை யார் யோசிக்கிறா? யார் இறைவனுடைய நினைப்புல இருக்கிறாங்களோ, இவ ஒருத்தி மரம் கொடி காயின்ட்டு வந்துருவா அப்படின்னு சில பேர் என்னை கமெண்ட் பண்ணவங்க எல்லாம் உண்டு. இறைவனுடைய படைப்பின் அத்தாட்சிகள் இவையெல்லாம் என்னுடைய மறுக்க முடியாத வைராக்கியம். இதுல யாருக்கு படிப்பினை இருக்கு? எனக்கு படிப்பினை இருக்கு. அப்ப எனக்கு படிப்பினை இருக்கிற போது, நான் இதை உணர்கிற போது நான் என்ன செய்யறேன்னா, இதை எல்லாருக்கும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். குறிப்பாக பெண்களுக்கு, துவண்டு விடாதீர்கள். கழிவு தண்ணியில இருந்தே மரத்தை உருவாக்குனா உங்களையும் என்னையும் காப்பாத்த மாட்டானா? காப்பாத்துவான். காப்பாத்தி எங்க கொண்டு போறதுக்கு? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கொண்டு போறதுக்கு. இதுதான் இந்த ரமலானுடைய வெற்றி. இதுதான் இந்த ரமலான்ல இறைவன் நமக்கு தரக்கூடிய அத்தாட்சிகள். பசியாற்றுவோம் சமையல் கூடம்னு ஒண்ணு ஏழைகளுக்காக அப்படின்னு நியத்து ஏன் வச்சோம்? திருக்குறான்ல இறைவன் சொன்னானே, ஏழைகளுக்கு உணவு தந்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயான்னு. அப்படி வந்து வேலை செஞ்சதுனாலதான் கழிவு தண்ணியை எங்கே கழுவி ஊத்தணும். கழிவு தண்ணியை எங்கே கழுவி ஊத்துறதுனாலதான் இந்த அத்தாட்சியை இறைவன் நம்ம கண்ணுல காட்டுறான். அப்போ இறைவனுக்காக அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நம்ம செய்யும் போது இறைவன் எல்லாவற்றையுமே, நான் இருக்கிறேன் பாத்தியா, நான் உன் பக்கத்துல இருக்கேன் பாத்தியா, நான் உன் கூட தான் இருக்கேன் பாத்தியா அப்படிங்கிற பெரிய பரவசத்தை தருவான். அந்த பரவசம் எல்லோருக்கும் கிடைக்க இந்த ரமலானில் இறைவன் பாக்கியம் செய்வானாக. அதற்காக நான் துவா செய்கிறேன். நீங்களும் அதிகம் அதிகம் துவா செய்தவர்களாக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடியவர்களாக இந்த ரமலானை முன்னோக்கி செல்லுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.